ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது செங்கல்பட்டு லொக்கேஷனில் புதுசாக வர இருக்கிற D T C P and RERA approved project. இது வந்து டூ தேர்ட்டி ஏக்கர்ஸில் வந்து வருது, ஜிஎஸ்டி ரோட்லேயே வருது. ஸோ இது வந்து செங்கல்பட்டு மாமண்டூர் லொக்கேஷனில் thousand three hundred rupees per square feet ரேட்டில் இப்போதைக்கு ப்ரீ புக்கிங் ஆரம்பித்தாச்சு. நீங்கள் இந்த லொக்கேஷனில் பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இது வந்து டூ தேர்ட்டி ஏக்கர்ஸில் வந்து வருது. இந்த ஃபோட்டோஸ் வந்து நான் ஜஸ்ட் ஆடுக்காக போட்டிருக்கேன். ஆனால் ப்ராஜெக்ட் வந்து சூப்பராக இருக்கும். உள்ளேயே school, college, music college, cricket academy, அது மாதிரி நூற்றி ஐம்பது அம்யூனிட்டிஸோடு வருது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ப்ராஜெக்ட் ப்ரௌச்சர் ஷேர் பண்ணுறேன். ப்ரைஸ் சீக்கிரமே இன்க்ரீஸ் ஆயிரும். லான்ச் ப்ரைஸ் வந்து அபவுட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கும். ஜனவரியில் லான்ச் பண்ணுறோம். ஸோ நீங்கள் இந்த கம்மி பட்ஜெட்டில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது ரொம்ப சூட்டபுளான ப்ராஜெக்ட். உடனே வீடு கட்டுறதுக்கும் சரி, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி நல்ல ஆப்ஷனாக இருக்கும். டீட்டெயில்ஸ் லொக்கேஷனுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதில் யாருக்கும் நீங்கள் கமிஷன் தர வேண்டியதில்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பார்த்துட்டு இருந்தாலும் சொல்லுங்கள், ப்ராஜெக்ட் ஷேர் பண்ணுங்கள். நல்ல ப்ராஜெக்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜிஎஸ்டி ரோட்லேயே வருது. டூ தேர்ட்டி ஏக்கர்ஸில் நூற்றி ஐம்பது அம்யூனிட்டிஸோடு வருது. கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks.